இனிய காலை வணக்கம். நான் ராகமித்ரா, மூன்றாம் வகுப்பில் இருந்து நான் 99 பூக்கள் பெயர் சொல்ல போகிறேன். காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கொடுவேலி, வேமா, மணிச்சிகை, உந்துல், கூவிளம், எருள், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவிலை, செருவிலம், கருவிலம், பயணி, வாணி, பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுபுளை, குறுநடுங்கண்ணி, குறுகிளை மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, ஆவிரல், செண்பகம், கரந்தை, குளவி, மாமரம், தில்லை, பாலை, முல்லை, கஞ்சம்புல்லை, பிடவம், செங்கருங்காலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தலவம், தாமரை, ஞாழல், மௌவல், கொகுடி, சேடல், செம்மல், சிறுசெங்குரளி, கைதை, வளை, காஞ்சி, கருங்குவளை, பாங்கர், மறவம், இலவம், கொன்றை, அரும்பு, அத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிந்தி, வாஞ்சி, பத்திகம், சிந்துவாரம், தோன்றி, தூளாய், நந்தி, நறவம், பாரம், பீரம், குருக்கத்தி, ஆரல், கால்வை, நறவம், நாகப்பூ, நள்ளிருநாழி, குருந்தம், வேங்கம், புலகு. நன்றி.